நீ பாட்டில் எடுத்துக்கிட்டே நிற்கிற.
அவர் எண்பது ரூபா தாரேன்ட்டார்.
இது வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு ஐயாயிரம் பேர்னாலும் பார்ப்பா இல்லை, ஒரு ஐயாயிரம் பேர்னாலும் பார்ப்பா.
ஆ
ஆமாம் ஆமாம். இப்போ யூடியூப்பில் வந்து அனுப்பிச்சாக்கா நான்லாம் ஒன்று நான் அப்படி நோண்டுனா மணி முழு அதை பார்க்கறது இதை பார்க்கறது போயிட்டு இதெல்லாம் அனுப்பிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
நாங்கள் போட்டுருக்கோம்ண்ணே.
ஆ. உனக்கு இந்த தென்னையை பற்றிய பிரச்சனை பெரும் பிரச்சனைப்பா. மற்ற விவசாயத்துக்கு இப்போ வழி தெரிஞ்சு வச்சு இந்த தென்னையில் வந்து காய்க்காது பண்ணாது அந்த மாதிரி வண்டு பிரச்சனை.
ஆ
பெரியண்ணே, நீ அங்கே என்ன தென்னை மரத்துக்கிட்ட என்ன பேசுன?
ம் ம்
யூடியூப் ஓடிக்கிட்டு இருப்பா, பேசாம இருப்பா.
இப்படி எடுத்தா தான் வராது, வண்டு விழுகாது, நல்லா இருக்கும் தென்னை மரம் அப்படின்னு சொல்லுங்க.
ஆ சொல்லு நீ, அது பூரா அங்கே ரெக்கார்ட் ஆகும்.
தப்பாக பேசுகிறாங்க. அப்புறம் எடுத்தும் புண்ணியம் இல்லாமல்
நீ எடுத்துக்கிட்டு அவனை ஏதாவது வேலை பார்க்க சொல்லியான்னு சொல்லணும். நீ சும்மா நிற்கிறாரு.
இந்த அவ்வளோதான் முடிஞ்சிட்டு முடிஞ்சிட்டு.
இந்த அவ்வளோ வேலை.
மரங்களுக்கு இப்போ பெருசு இல்லை.
ம்.
உப்பும் புண்ணாக்கு போடுறது தான் போய் ஆகணும்.
அதுதானே நான் உயிரை கொடுத்து இப்போ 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 இவன் இந்த கலாணி பூஜை நேற்று சொல்லிவிட்டு வாட போவோம்னா கரையை விட்டு இறங்குன்னு இவன் போய் மயிர் வச்சுட்டு போயிட்டேன். ஆனால் இவன் போயிரு இவன் வந்திருந்தனால நான் வாங்கியிருக்க மாட்டேன். ரெண்டு பேரும் போயிருந்தோம்னா.
போட்டோம்னா குறும்பே கொட்டாதுண்ணே, குறும்பே கொட்டாது, நல்லா இருக்கும்.
ம் ம்
போராடும் போது நாங்கள் அதை போடுறதில்ல.
நான்லாம் வீட்டு யூடியூப்பில் வருவேன்.
வாங்க, நல்லா அந்த நல்லா அருமையாக போஸ்ட் கொடுத்துருக்கீங்க.
யூடியூப்பில் அதையும் காட்டுங்க, ஓனரையும் காட்டுங்க, ஓனரையும் எடுங்க.
ஆ அப்படி நில்லு. அதான் தெரியுமியா
ஆ.
ஆ
யூடியூப்ல.
யூடியூப்பில் நம்ம வைக்கணும் பேர்.
நேற்று ஒரு யூடியூப்பில் போட்டு பார்க்குறேன்.
ம்
அவன் முத்து பண்ணது வயது இப்போ செத்தான்னா அவன் தம்பி இங்கே வடநாட்டில் பொண்ணு அவன் வராயா?
ம் ஆ ஆ.
ம்.
இது வந்து உப்பும் புண்ணாக்கும்.
ம்.